இப்போ ஜாதகத்த வச்சு ஒரு சில விஷயங்கள கணிக்க முடியும் அப்படின்னா, திருமணத்துல ஏற்படக்கூடிய அந்த டிவோர்ஸ் இருக்குல்ல, அதையுமே கணிக்க முடியுமா ஜாதகத்துல?
ம். கண்டிப்பாக கணிக்கலாம்.
அப்படியா?
ஆமா. ஒருத்தருக்கு இருதார அமைப்பு இருக்குங்கிறது நம்ம டைவர்ஸ் ஆகுங்கிறதெல்லாம் தெரியும்.
கர்மா வந்து பல விஷயங்கள மாற்றி அமைச்சாலுமே, திருமணத்துக்கு கர்மா ஒரு தடையா இருக்குமா? இந்த வாழ மரத்துக்கு வந்து தாலி கட்டிட்டு, அதுக்கப்புறம் நம்ம விருப்பப்பட்டவங்களோட கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படி.
ஆமா.
அது நிஜமாவே அது உண்மதானா? வாழ மர கல்யாணம்.
ஆமா. வாழ மரத்துக்கு தாலி கட்டுறது, பானைக்கு தாலி கட்டி உடைக்கிறது.
<coughs> ம். நிஜமாவே பரிகாரம் செஞ்சா எல்லாமே சரியாயிடுமா?
அப்படி சரியாகிறதா இருந்தால்.
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நாடி ஜோதிடர் JayanthiRavi அவர்கள் இணைந்திருக்காங்க. நாள்தோறும் நமக்கு இருக்கக்கூடிய பல கேள்விகளுக்கும், ஜாதகம் ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய பல குழப்பங்களுக்கும் இன்னைக்கு அவங்க கிட்ட நேரடியாவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
இப்போ பெரும்பாலான ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா, இந்த பரிகாரம் செஞ்சா சரியாயிடும். இந்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஏத்த மாதிரி ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள் இருக்கு. நிஜமாவே பரிகாரம் செஞ்சா எல்லாமே சரியாயிடுமா?
அப்படி சரியாகிறதா இருந்தால், இந்த பரிகாரம் சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் சரியா இருப்பாங்க.
ஓகே.
அவங்க வீட்ல கஷ்டமே இருந்திருக்காது.
ம்.
அதனால பரிகாரத்தினால் நான் சரி பண்ணிருவேன்னு சொல்லிட்டு, அத விதியை மாற்றி விடுவேன்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் மாயை. அதெல்லாம் கொஞ்சம் கண் துடைப்பு.
மாயை தான்.
நம்மளுக்கு இப்போ எனக்கு என் வீட்ல இது நடக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா, நான் வந்து முன்னக்கூட்டியே நமக்கு சீன் தெரிஞ்சு போச்சு.
ம். ம்.
தெரிஞ்சிச்சுன்னா மனதிடம். எனக்கு இது நடக்கும் தெரியும். அதனால இத பத்தி வொரி பண்ண மாட்டேன். அப்படி சொல்லிட்டு என்னுடைய பாதைய நான் கரெக்ட்டா எடுத்துட்டு போவேன்.
ம்.
இதே இதுதான் ஒரு இறப்பே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, இது நடக்கும். இதுக்கு முன்னால நான் இத ப்ரிப்பேர் பண்ணிக்குவேன். அப்படிங்கிறது நம்மள வந்து நம்மளை நாமளே ப்ரிப்பேர் பண்ணுவதற்கு இந்த ஜோதிடம் யூஸ் ஆகும்.
ம்.
இப்போ உங்க பொண்ணு வேற வேற பையனோட ஓடி போறான்னா, ஐயோ! உட்காந்து அழுதுகிட்டு இதுக்கு பரிகாரம் சொல்லுங்க அப்படிங்கிறத விட, இதை மாற்றுவதற்கு இவ ஓடி போறான்னு தெரியும்.
ம். ம்.
அவ லவ் பண்றவனுக்கு நான் ஓகே சொல்லிடுறேன்.
ம்ஹ்ம்.
ஆனாலும் விதியே மாறாது. ஓகே சொல்லி கல்யாணம் கட்டினா கூட, கடைசியில அந்த பையன் ஏதாச்சும் எடக்கு முடக்கா பண்ணா நான் பிரிச்சு வைக்கும்.
ஓகே.
நம்ம பிரிச்சு வைப்போம். பிரிச்சு வச்சுட்டு அப்புறம் திரும்ப அந்த பொண்ணு தான் அந்த பையனை வேண்டாம்பா. அவ தான் லவ் பண்ணி ஓகே இது ஓடி போகும்னு நம்மளுக்கு தெரிஞ்சு இதை முறிச்சு மாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ற ஜோதிடர்கள் அதை மாத்தினாலும் திரும்பியும் அந்த பையனோட தான் அந்த பொண்ணு போவா. அவனுக்கு தான் கல்யாணம் ஆகும்.
ம்.
விதியை மாற்ற முடியாது. விதியை மாற்ற முடியாது. ஏன்னா இங்க சின்ன விஷயம் என்னன்னா, பொண்ணு கல்யாணம் ஓடி போறான்னு தெரியுது, கல்யாணம் படிக்கிறோம். வச்ச உடனே இதுல வந்து என்னன்னா, நம்ம கல்யாணம் வச்சோம் ஒரு பையனுக்கு அப்படிங்கிறது ஊருக்கு தெரியும். அந்த பையனோட ஓடி போறதுனால இந்த குடும்பம் அவமானத்திலிருந்து தப்பிக்கும்.
ம்.
ம்.
இதே இது இந்த பையனுக்கு கல்யாணம் வைக்கிறேன் மாட்டேன்னு சொல்லிட்டு போறான்னா, அந்த பொண்ணு சொல்லாமல் நைட்டு போல ஓடிருவா, பகல்ல ஓடுவா, எப்படியோ ஓடிருவா. அவங்க அம்மா பேச்ச கேட்காம ஓடிட்டா, அவங்க அப்பா பேச்ச கேட்காம ஓடிட்டா, குடும்ப மானத்த வாங்கிட்டா, அந்த பொண்ணு எப்படி வளர்த்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு ஒரு கெட்ட பேரு, அந்த குடும்பத்துக்கு. இதை வந்து மதியால் வெல்லலாம் இல்லையா?
ம்.
அதுதான் இந்த பரிகாரம்.
ஓகே.
விதியை முழுமையாக அறுத்தெடுக்க முடியாது அது.
முடியாது.
ஆனால் கொஞ்சம் மதியை யூஸ் பண்ணி அவமானங்களிலிருந்து கொஞ்சம் தப்பிக்கலாம் இல்லையா? அந்த அவமானத்திலிருந்து தப்பிக்கிற செயல்கள் மதியை வைத்து செல்லலாம். அது இந்த ஜோதிடம் உதவும்.
ம். ஓகே.
இதுக்கு சின்ன பரிகாரம் நம்ம பண்ணலாம். அதுதான் பரிகாரமாக அமையும் வளைஞ்சு ஒரு விதியை வந்து நான் மாத்திருவேன்னா, கண்டிப்பாக ஒரு ஜோதிடர் பணக்காரராக ஆகறதுக்கு ஒரு ஜோதிடரா வைக்க முடியும்னா, முதல் உலகத்துல பெரிய பணக்காரனா ஒரு ஜோதிடர் தான் இருப்பான்.
இப்போ வந்து திருமணம் அப்படின்னு பேசுறதுனால எனக்கு இந்த ஒரு சந்தேகம் என்னன்னா, ஒரு சிலருக்கு வந்து ஜாதக பொருத்தம்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி பையனும் பொண்ணும் மீட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மனம் ஒத்து போயிடும். ஓகே, இந்த பார்ட்னர் கூட நம்மளுடைய லைஃப்ப வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறமா போயிட்டு ஜாதகம் அப்படின்னு பார்க்கும்போது ஜாதகம் பொருந்தாது. சரி, ஜாதகம் பொருந்தலனாலும் பரவாயில்ல, பொண்ணுக்கும் பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கு, நம்ம கல்யாணம் பண்ணி வைப்போம்னு பண்ணி வச்சாலுமே ஒரு சில சமயங்கள்ல அது நிலைத்து நிற்க மாட்டேங்குது. அதுக்கு வந்து மனப்பொருத்தம் அது எல்லாத்தையும் தாண்டி ஜாதகம் ஒரு முக்கிய மிகப்பெரிய காரணமா?
ஜாதக பொருத்தம்ங்கிறது என்னால் நான் ஏத்துக்கவே மாட்டேம்மா.
ஓகே.
ஏன்னா ஜாதக பொருத்தம்ங்கிறது இப்போ சீத்தை ராமன் கல்யாணம் ஜாதக பொருத்தத்தில் வரல.
ம்.
புராண காலங்களில் ஜாதக பொருத்தம் கிடையாது.
கிடையாது.
இப்பதான் இந்த ஜாதக பொருத்தம் வந்து ரொம்ப ஹைலைட்டா கொடுக்கப்படுது.
ம்.
ஏன் ஜாதக பொருத்தம் பார்த்தோம்னா, முதல்ல வந்து நம்ம பக்கத்து பக்கத்து ஊர்களா இருக்கும்போது, இப்போ ஒரே ஊர்ல உள்ள ஒரு பையனும் ஒரு பொண்ணுன்னா, நம்மளுக்கு வந்து அவனுடைய கேரக்டர் தெரியும், பொண்ணுடைய கேரக்டர் தெரியும்.
ம். கேரக்டர் தெரியும்.
அதனால கல்யாணம் ஈஸியா முடிச்சிருவாங்க. ஆனால் வேற ஊர்ல உள்ள ஒரு பையனை நம்ம எடுக்கிறோம்னா, அவனுடைய கேரக்டர் நமக்கு தெரியாது. தெரியாதுன்னா அப்போ அவன் எப்படிங்கிறத அவன் ஜாதகத்தை வச்சு நம்ம பார்ப்போம். அவன் ஜாதகத்தில் இந்த பொண்ணுக்கு பொருத்தமா. ஏன்னா நம்ம போய் ஒய்யாம அவன் ஊர்ல போய் விசாரிச்சுட்டு அவன் எப்படி ஏதுன்னு ஃபுல்லா உடல் ஆய்வு கூறுகள் மொதற்கொண்டு நமக்கு தெரியாது.
ம்.
அது ஒரு ஜாதகத்தில் நம்மளால எடுக்க முடியும். அப்பங்கும்போது இந்த உடலுக்கு இந்த உடல், இப்போ இவ வந்து சூடு உடம்புன்னு வச்சுக்கோ, ஒரு பெண் சூடு உடம்புனா அவனுக்கும் சூடு உடம்பாக இருந்தால் ரெண்டு பேரும் பொருந்தாது.
ஓகே. ம்.
ஹீட்டு வந்து ஓவர் ஹீட் வந்து அவங்களுக்கு பொருந்தாது.
ம். ம்.
அதே சமயம் வந்து ஒரு பெண் வந்து ரொம்ப சூடாக இருப்பா, இவன் ரொம்ப கூலாக இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. ஒரே இடத்துல அந்த ஃபேன், இவனுக்கு ஃபேன் வேணுமா, அவள் ஃபேன் வேண்டாம்பா, அப்பவும் பொருத்தம் வராது.
ம்.
அப்பங்கும்போது சில விஷயங்கள் இந்த உடல் கூறுகள் நிறைய மாற்றங்கள், உறுப்புகள் இருந்து எல்லாமே நம்ம வந்து அதை பார்த்தே ஆகணும்.
ம். ம்.
அதுக்காக தான் இந்த ஜாதகம் பொருத்தம் பார்க்கணும் ஒழிஞ்சு, இந்த உடலுக்கு இந்த உடல் ஏற்றதா அப்படிங்கிற மட்டும்தான் பார்ப்போம். இதனால் இவங்க பிரிவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
இதனால் இது பிரிவா அப்படிங்கிறது. பொதுவாக வந்து இவங்க வந்து இவங்களை அட்ராக்ட் பண்ணணும், அவ்வளோதான் இங்கே நடக்கணும்.
ஓகே.
அந்த அட்ராக்ட் வந்து இவளை கல்யாணம் கட்டினா இவன் ஆயில் குறைஞ்சிருச்சு அப்படிங்கலாம் வராது.
ம். ம்.
ஓகேங்களா? இது வந்து ஒரு நம்மளுக்கு அவனை பற்றி இவங்களுக்கு தெரியாது, இவனை பற்றி அவங்களுக்கு தெரியாது. அதனால நம்மளுக்கு வந்து அந்த பொருத்தம் பார்க்கறது விஷயம் நம்மளுக்கு ஜாதகத்தை வச்சு எடுத்தாங்க ஒழிஞ்சு, இது வந்து நம்ம பொருத்தம் பார்த்ததுனால இவங்க அமங்கலமாக இவங்கள பொருத்தம் பார்த்தோம், 10 பொருத்தம் இருந்துச்சு.
ம். ம்.
இவங்க எதுக்கு அமங்கலமா ஆனாங்க?
ம்.
10 பொருத்தம் இருந்துச்சு. இவங்க ஏன் விவாகரத்து பண்ணாங்க? அப்படிங்கிறது இதுல கிடையாது. அதே மாரி ஒருத்தர் மன பொருத்தம் ஒன்று போச்சுன்னா, ஒருத்தருக்கு மன பொருத்தம் ஒன்று போச்சுன்னா, அங்க வந்து உடல் பொருத்தமே தேவையே கிடையாது.
ஓகே.
மனச வச்சு லவ், அங்க காதல் ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா, அவன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் அவனோட நான் வாழ்ந்தே தீர்வேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து வாழ்ந்துகிட்டே இருப்பாள்.
ம்.
அதே சமயம் ஒரு ஆணுக்கு ஒரு பெண் மேல் காதல் வந்துச்சுன்னா, அவள் உடல் ஊனமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அவளுக்காக அவன் வாழ்ந்து கொண்டே இருப்பான். அங்க வந்து பொருத்தம் தேவையே இல்ல.
தேவை கிடையாது. ஓகே.
அதனால இங்க வந்து நீங்க காதலிக்கிறாங்க, மன பொருத்தம், அந்த காதல் வந்து என்னன்னா, இந்த ஹார்மோன் சுரப்பினால் உருவாகக்கூடிய ஹார்மோன் அந்த காதல் வந்து ஒரு பனி உருகிற தண்ணி போல தான்.
ம்.
ஆனால் உள்ளுருக ஒருத்தர் வந்து காதலிக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு தான் அந்த பொருத்தங்கள் பார்க்கவே தேவையில்ல.
ம். ஓகே. இப்போ ஜாதகத்த வச்சு ஒரு சில விஷயங்கள கணிக்க முடியும் அப்படின்னா, திருமணத்துல ஏற்படக்கூடிய அந்த டிவோர்ஸ் இருக்குல்ல, அதையுமே கணிக்க முடியுமா ஜாதகத்து மூலம்?
ம். கண்டிப்பாக கணிக்கலாம்.
அப்படியா?
ஆமா. ஒருத்தருக்கு இருதார அமைப்பு இருக்குங்கிறது நம்ம டைவர்ஸ் ஆகுங்கிறதெல்லாம் தெரியும்.
ஓகே.
தெரியும்போது நம்ம வந்து சில பேர் என்ன சொல்வாங்கன்னா, இருதார அமைப்பு இருக்குது உங்க பொண்ணுக்கு அப்படி சொல்லிட்டு 2ஆம் தாரமாவே கெட்டி குடுத்துருங்க.
ம்.
கெட்டி குடுத்துட்டீங்கன்னா, அந்த பொண் முதல் தாரத்துக்கு ரெடியான பெண். அவள போய் இருதார அமைப்புல வந்து கெட்டி குடுங்க. யாராச்சும் 2வது தாரமா கேட்கிறவனுக்கு கெட்டி குடுங்கன்னா, கெட்டி குடுக்க மாட்டாங்க.
ம்.
என் பொண்ண அவ்வளோ இது பண்ணியிருக்கான். அவன் இன்னொருத்தன் 2வது தாரமா கெட்டி குடுக்கிறதா அப்படிம்பாங்க.
ம்.
ஆனால் அங்க அது கெட்டி குடுத்துட்டாங்கன்னா, அந்த தோஷம் நீங்கிரும்.
ம்.
ஆனா அப்படி பண்ண மாட்டாங்க. அதுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்க, மொத ஒரு கல்யாணம் கட்டி, அது டைவர்ஸ் ஆயி அடுத்தால தான் இந்த 2வது கல்யாணத்துக்கு வருவாங்க.
ம்.
அந்த மாரி சில ஜாதகத்தில் இருக்கும். ஜோசியர்கள் அத பார்த்து சொல்வாங்க. ஆனா சில சில ஜாதகத்தில் உயிர் ஆபத்து இருக்குது. மாங்கல்ய தோஷம் ஒரு ஆணுக்கு இருக்குதுன்னா, அவனுக்கு இன்னொரு கல்யாணம் கட்டினா அந்த மாங்கல்ய அந்த அவனுடைய உயிர் ஆபத்து போகக்கூடிய சாய்ஸஸ் இருக்கும் அப்படிங்கிறது இருக்கும்.
ம். ம்.
அப்பங்கும்போது அது சில ஆண்கள் வந்து ஏத்துக்கிறதும், சில ஆண்கள் இது வேண்டாம். நான் இந்த ஒய்ஃபோடயே நான் வாழ்றேன். இவளுக்கே நான் உண்மையா இருக்கிறேன்.
ம்.
எவ்வளோ காலம் நான் இவள் கூட வாழ முடியுமோ, அந்த வாழ்க்கைய நான் வாழ்றேன்னு சொல்லிட்டு வாழ்ந்த ஆண்கள் நெறைய.
இப்போ இந்த 2 தாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு சில பரிகாரம் இருக்குல்ல. இந்த வாழ மரத்துக்கு வந்து தாலி கட்டிட்டு, அதுக்கப்புறம் நம்ம விருப்பப்பட்டவங்களோட கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படி.
ஆமா.
அது நிஜமாவே அது உண்மைதானா? வாழ மர கல்யாணம்.
ஆமா. வாழ மரத்துக்கு தாலி கட்டுறது, பானைக்கு தாலி கட்டி உடைக்கிறது, தண்ணியில விடுறது, இந்த மாரிலாம் இருக்குது.
ம். ம்.
ஆனா அதெல்லாம் உண்மதான். அது அது பண்ணுனால் ஓரளவு தோஷம் குறையும். இத நான் இதெல்லாம் பண்றத விட, நான் என் கணவருக்கும் இந்த மாரி தோஷம் இருக்கிறனால நாங்க பண்ணது, வருஷத்துல தாலி கட்டுவார். வருஷம் வருஷம் எனக்கு வருஷம் தாலி கட்டி வர்றாரு.
வருஷம் வருஷம் ஒரு கல்யாணம்.
எப்ப தாலி காரடையான் நோம்புன்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த மாசி கயிறு மாற்றுதல் அப்படின்னு இருக்கும்.
ம்.
அப்போ ஒரு 4, 5 சுமங்கலிகள வர வச்சு, நான் விரதம் இருந்து அவங்களுக்கு சமைச்சு குடுத்துட்டு, அவங்க என் கணவர் வந்து அந்த கலசத்தில் உள்ள தாலி எடுத்து எனக்கு தாலி கட்டிட்டு, அவங்க எல்லாருடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அவங்களுக்கெல்லாம் இந்த திருமண சாப்பாடு மாரி குடுத்துட்டு வர்றது.
ம்.
அது மாங்கல்ய தோஷத்த போக்கக்கூடிய மிக அற்புத சக்தி அது.
மிக கண்டிப்பா இல்ல. ஆமா. ஓகே. இப்போ வந்து சமீப காலமா நம்ம கேட்கக்கூடிய வார்த்தைகள்ல ஒண்ணுதான் கர்மா அப்படிங்கிறாங்க. கர்மா வந்து பல விஷயங்கள மாற்றி அமைச்சாலுமே, திருமணத்துக்கு கர்மா ஒரு தடையா இருக்குமா?
ஆமா.
ஓகே.
கர்மா வந்து நம்ம அதாவது போன ஜென்மக்குள்ளது, இந்த ஜென்மத்துக்குள்ளது, அடுத்த ஜென்மத்துக்கு, இதெல்லாம் கர்மாவுடைய செயல்கள் தான்.
ம்.
கர்மாவை அச்சு வச்சு தான். சாத்வித கர்மா, பிராத்த கர்மா, ஆகாயமித்த கர்மான்னு சொல்லிட்டு 3 கர்மாக்கள் உண்டு. அந்த பிராத்த கர்மா, சஞ்சித கர்மா, அதெல்லாம் சஞ்சித கர்மாங்கிறது போன பிறப்புக்குள்ளது, பிராத்த கர்மா இந்த பிறப்புக்குள்ளது, ஆகாயமித்த கர்மா அடுத்த பிறப்புக்குள்ளது.
ம். ம்.
இப்போ இந்த சஞ்சித கர்மாவும் பிராத்த கர்மாவும் சேர்ந்து செய்கிற செயல்கள் தான் அடுத்த பிறப்பு போகுது. இந்த சஞ்சித கர்மாவில் ஒருத்தன் வந்து பெண், அதாவது சஞ்சித கர்மாங்கிறது யாருன்னா நம்ம மூதாதைகள் செய்த பாவ செயல்கள்.
ம். ஓகே.
பாவ செயல்கள் சொல்ல முடியாது, செயல்கள்.
ம்.
அந்த சஞ்சித கர்மா வந்து என்னன்னா, மூதாதையர்கள் எத்தனை பெண்கள் நாஸ்தி பண்ணாங்களோ, உன் வீட்டில் வம்சவிருத்தியே இருக்கக்கூடாது, உன் வீட்டில் ஆண் சுகம் பெறாத பெண்கள் நிறைய இருப்பாங்க, பெண் சுகம் பெறாத ஆண்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் எப்போ சபிச்சுட்டு போனாலும் அந்த வீட்டில் இந்த தடைகள் உருவாகும்.
ம். ஓகே. பெண் சாபனைகள் இருந்தா அந்த தடைகள் உருவாகும்.
தடைகள் உருவாகும். அப்போ அந்த பெண் சாபத்தின் விளைவாக தான் அந்த ஒருத்தன் கல்யாணம் முடியாமல் இருக்கான்னா, அதாவது ஒரு ஆள் வந்து அந்த குடும்பத்தில் இறைவனுக்காக ஒதுக்கப்பட்ட சில ஜீவன்கள் உருவாகுவாங்க, உடல் எடுத்து உருவாகுவாங்க. அந்த உருவாகிற அந்த ஜீவன்கள் வந்து அவங்க வந்து இறைவனுக்கு மட்டுமே அர்ப்பணிக்கப்பட்டவங்க, இறை தொண்டு ஆற்றுவதற்கு மட்டுமே பிறந்தவர்களாக இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து சில சமயங்கள் சபலப்பட்டு பண்ணும்போது அப்போ அந்த இறை தொண்டு ஆற்றக்கூடிய அந்த கர்மா வந்து அங்கே வந்து பிளாக் ஆயிடுச்சு.
ம். ஓகே, புரியுது.
அந்த பிளாக் ஆனோடனே அவங்க அடுத்த பிறப்பு எடுக்கும்போது அந்த திருமண வாய்ப்புகளுக்குள்ளதுக்குள்ளே போக முடியாத ஆசைகள் உருவாகும். ஏன்னா அந்த ஆசை சபல புத்தியினால் உருவாக்கப்பட்ட ஆசைகள் உருவாகும்.
ம்.
ஆனால் உடல் அதை எடுக்க முடியாது.
ஓகே.
அதனால் அந்த திருமண தடைகள் உருவாகுதெல்லாம் இங்கே இருக்குது.
ரொம்ப நன்றி மேம். நிகழ்ச்சியில பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்திருக்கீங்க. ரொம்பவே நன்றி.
நன்றிம்மா.